வணக்கம். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு எனது வலையொலி பதிவினூடாக நான் இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னால், Milton Keynes பகுதியில் வந்து எதிர்வரும் 8ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி தொடக்கம் மாலை 4:30 மணி வரைக்கும் புத்தக கண்காட்சியும் விற்பனையும் அங்கே இடம்பெற உள்ளது. இந்த கண்காட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில இருந்து எழுத்தாளருமான மற்றும் நடிகருமான ப. செல்லத்துரை என்பவரும் கலந்து கொள்கிறார் என்பதையும் இந்த இடத்துல உங்களோட தெரிவித்துக் கொள்கிறேன். Milton Keynes பகுதியில் வாழும் உறவுகளுக்கு இது ஒரு அரிய சந்தர்ப்பம். தயவு செய்து நழுவ விடாமல் உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும் பட்சத்தில் அந்த நிகழ்வுகளையும் கூட நீங்கள் கலந்து கொள்ளலாம். இப்படியான விடயங்களை எனது வலையொலி பதிவினூடாக நாம் பதிவிடுவதற்கான உண்மையான நோக்கம் என்னென்று சொன்னால், சென்ற ஆண்டும் எனது வலையொலி பதிவினூடாக இந்த புத்தக கண்காட்சியும் விற்பனையையும் பதிவிட்டிருந்தேன். அப்போது பலர் என்னிடம் கேட்டிருந்தார்கள், இது ஒரு நல்ல விஷயம், ஆனால் தங்களுக்கு தெரியாதென்று. அந்த வகையில் இதை முற்கூட்டியே எனது வலையொலி ஊடாக இப்படி ஒரு விடயம் அங்கே இடம்பெறப் போகிறது என்பதை தெரியப்படுத்துவதில் தான் தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் எனது இந்த பதிவும் முக்கிய காரணம் இடம்பெறுகின்றது. இங்கே இடம்பெறும் கண்காட்சியின்ற முகவரியையும் எனது வலையொலி பதிவின் கீழே பதிவிடுகின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.